எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு இந்த கடைக்கு வந்திருக்கோம். பட் உள்ளே போனால் ரொம்ப எனக்கு குளிரும். ஆக்சுவலி வெயில் காலம் ஆரம்பிச்சுட்டு எனக்கு என்னடா ரொம்ப குளிரும். வாங்க உள்ள.
இந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, உள்ளே வாங்க போகலாம், போய் பார்ப்போம். நான் உங்களுக்கு நல்லா சுற்றி காட்டுறேன். விதவிதமாக ரக ரகமாக அழகாக இருந்தது பார்க்கவே. வாங்க உள்ளே போகலாம். எங்கேயோ போகிறோம், எங்கேயோ கூட்டு போகிறோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். என் தங்கச்சிக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே, அதுக்காண்டி தான் பார்ட்டி பண்ண போகிறோம். அதுக்காண்டி ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு நாங்கள் இந்த ஹோட்டல் தான் வந்தோம். இந்த ஹோட்டல் ஆல்ரெடி நாங்கள் வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டே இருந்தேன். அந்த ஸ்க்ரீன் பிடிச்சி நாங்கள் எடுத்துக்கிட்டே இருந்தேன். இப்போ welcome drinks வந்துட்டு நாங்கள் குடிச்சிக்கிட்டு இருந்தோம்.
ஹோட்டல் செட்டப் அண்ட் ஆம்பியன்ஸ் வந்து அருமையாக இருந்தது. ஃபேமிலியோடு நல்லா பீஸ்ஃபுல்லாக வந்து சாப்பிட்டுட்டு போகலாம். அதோடு ப்ரைவசியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கும் ப்ரைவசியான ரூம்ஸும் இருந்தது. ஒரே தட்டில் சாப்பாடு வாங்கி எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான இடம் அது. இந்த ஊர் கல்ச்சர். எல்லாரும் சேர்ந்து உட்காந்து வட்டமாக சாப்பிட்ற இடம் அதுதான் இது.
இந்த ஒட்டங்க ரூம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்காண்டி நான் ஓடி ஆடி விளாண்டேன். எனக்கு தோணுச்சு எனக்கு இங்கே தங்கலாம் போல்.
எனக்கும் தோணுச்சு இவளை இங்கேயே விட்டுட்டு வரலாம் போல். ஆமாம், ஆனால் நாங்கள் ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்துட்டு அதனால் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாப்பிட ஆரம்பிக்க போகிறோம். வெளியில் வந்தால் மட்டும் இவளுக்கு வயிறு எங்கேருந்து தான் பசிக்குமோ தெரியாது. பசிக்கி பசிக்கின்னு ஒரே உயிரை வாங்கியாச்சு. நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்துருச்சு. இங்கே பாருங்கள், ஃபஹம், அதோட கார்லிக் நானு, அதுக்கு ரெண்டு சைட் டிஷ், ஒன்று வெஜ்ஜு, ஒன்று வந்து சிக்கன், அதோட பிஸா. பிஸா யாரோட ஃபேவரேட் மது?
என்னோடது.
அதனால தான் பிஸாவும் ஆர்டர் பண்ணி கொடுத்தோம். ஆமாம், கார்லிக் நான், அது கூட வந்து பன்னீர் பட்டர் மசாலாவும் சிக்கன் டிக்கா மசாலா, இது புகாரி ரைஸு, சைட்ஸு, டிப்ஸு, அப்படி இப்படின்னு தாறுமாறு தக்காளி சோறு. நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு இங்கேருந்து அப்படியே நாங்கள் கிளம்புறோம். பாய். வீடியோ பிடிச்சா மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணுங்கள்.